நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அழகர் மலை பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வண்டியில் தான் போகிறோம். அப்படியே வாங்க, சந்தோஷமாக சுற்றி பார்க்கலாம். அழகர் மலை காப்பு காடுகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ராக்காயி அம்மன் கோவில் மூன்று. லாஸ்ட் டைம் நான் வரும்பொழுது, கடைசியாக நான் வரும்பொழுது என்ன ஆச்சுன்னா, நடந்து தான் வந்தேன். இவ்வளோ தூரம் பைக்கில் வரத்து ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நடந்து வரத்து இன்னும் ஒரு சந்தோஷம். அது அந்த வழியெல்லாம் நல்லாயிருக்கும். சரி பரவாயில்ல, வாங்க பைக்கில் போகலாம். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? என்ன பரதேசம் தலைவர் குரங்கு இங்கே கொஞ்சம் ரொம்ப அதிகம். அங்கே பாருங்க உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? தமிழ்நாடு அரசு வனத்துறை. பசி கொடுமையில் ரோட்டில் இருக்கிற அப்பா ஒவ்வொரு அரிசியும் பொறுக்கி சாப்பிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு சோறு, ஒரு கீழே சிந்தனை அந்த சாப்பாடை ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அரிசின்னு சொல்லலாமா சோறுன்னு சொல்லலாமா, ஒவ்வொரு சோறையும் அவர் அள்ளி சாப்பிட்றாரு தலைவர். ராக்காயம்மன் கோயில் ரெண்டு கிலோமீட்டர் காட்டுது.
பாருங்க, பசி பசி கொடுமை கொடுமா உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. ஓ பார்த்தீங்களா, உணவுப் பொருட்களை கொடுக்காதீர்கள், நம்மளே அட்டாக் பண்ணுவாங்க அவங்க. என்னமோ விற்கிறாங்க, சோளம், இலந்த பழம் அதெல்லாம் விற்கிறாங்க. அது புது காருன்னு நினைக்கிறேன். மேலே ராக்காயி அம்மன் கோயில் இருக்குது இந்த அழகர் மலையில் மேலே. ஆஹா, அத்தி மரம் அது ரெண்டு சரி பார்க்க வேணாம், நம்ம இப்படி போயிடுவோம். அத்தி மரம், அதாவது மேலே அழ பழமுதிர்ச்சோலை அப்படின்னு முருகர் கோவில் இருக்கு மேலே. அப்புறம் வந்து ராக்காயி அம்மன் சொல்லிட்டு அம்மன் கோயில். எவ் இந்த பெரியவர் எவ்வளோ இப்போ போராடின்னு இருக்கணும்ல, இந்த குரங்கு கிட்டேருந்து இந்த இலந்த பழத்தை காப்பாற்றணும். பைக்கில் வர்றதும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது இல்லை, நடந்து வந்திருக்கலாம். அது நடைப்பயிற்சின்னு தெரியாது, பேன் பார்த்துன்னுக்குறாங்க. இங்கே குரங்கு அதிகம் தெரியுமா? இங்கே மக்களை ரொம்ப கவனமாக வாங்க. வந்தீங்கன்னா அழகர் மலை வந்தீங்கன்னா ரொம்ப டெரர் டெரர் தான் எல்லாமே. நல்ல சாதாரண ஆள் இப்போ எல்லாம் நம்ம பார்த்தது ஒரு நூறு குரங்குக்கு மேலே ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்துன்னு வந்துருக்குறோம். அப்புறம் இவங்க ஏதோ வாங்கின்னு போகிறாங்களா, பார்த்து கொண்டு போங்க. குரங்கு குரங்குக்கு பயந்து வழிப்பறி கொள்ளையர்கள் மாதிரி குரங்குகள் வந்து பாருங்க. வழி நெடுக இவ்வளோதான். அழகர் மலை வந்தீங்கன்னா குரங்குகள் அட்டகாசம் ரொம்ப அதிகம். டேய், டேய், டேய். பறவையே. அது என்னன்னு தெரியல. நம்ம ஒரு நிறைய ம மலைகள் பயணம் பண்ணியிருக்கோம். வெள்ளியங்கிரி மலையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொல்லிமலையாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்ததை விட இங்கே இருக்கிற குரங்கு வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கிறாங்க. பயமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருள் வாங்கினீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் உங்களை சுற்று போட்டுருவாங்க.
வேகமாக போனோன்னா போயிடலாம். சரி, என்ன பண்ண போகிறோம்? செகண்ட் கியரில் அப்படியே ரிலாக்ஸாக பயணம் பண்ணிட்டு போகிறோம். இது ஒரு நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, வீடு கட்டுற நம்பிக்கை. நம்ம கொல்லிமலையில் கூட பார்த்தோம் பாருங்க, அந்த பாம்பாட்டி சித்தர் குகை கோயில் போகும்போது கல் மேலே ஒரு கல் மேலே அடுக்கி வச்சுருந்தாங்கன்னா அது ஒரு நம்பிக்கை, வீடு கட்டுறோம். இங்கே பாருங்க உணவுப் பொருள், மா மாங்காய். ஆனால் அவங்க இங்கே அப்போ பாருங்கள் வேலை செய்கிறவங்களுக்கு பாருங்கள், இது என்ன இது அருள்மிகு விநாயகர், என்ன மரம் இது? வந்து பார்க்கலாம், அந்த மரத்தை வந்து பார்க்கலாம். இந்த நாவல் மரம் ஒன்று இருக்குங்க, வந்துட்டோம் மேலே. எல்லா சுற்றுலா தலங்களே நம்மளால் அந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ் வீடியோ அது அந்த வாசகம் தான் நிறைய இருக்குது. அவங்க கல்லழகர் குடி காணிக்கை மண்டபம்லாம் இருக்குது. ராக்காயம்மன் கோயில் இன்னும் இரநூறு மீட்டரில் தான் இருக்குது. மேலே வந்துட்டோம். டூ வீலர் அவ்வளோ தூரம் போதா? காரெல்லாம் இங்கேயே ஸ்டாப் ஆகிருக்கு. டூ வீலர் அதையும் கடந்து போகுது. மேலே வந்துட்டோம் மக்களே. இது இதுதான் அழகர் மலையில் ராக்காயி அம்மனுடைய அந்த கோவிலுக்கு மேலே வந்திருக்கோம். மேலே போய் பார்க்கலாம்.
இந்த மரத்தின் இலைகளுடைய நிறம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது தெரியுதா நான் தெரியல, எனக்கு நல்லா பிங்க் கலரில் இருக்குது. இமாச்சலில் பார்க்கும்போது இந்த மாதிரியான நிறங்களுடைய இலைகளை உடைய மரங்கள் அதிகமாக. மகிழ்ச்சி மக்களே, மேலே போயிட்டு பார்ப்போம். வணக்கம். நம்ம இப்போது அழகர் மலையில் கீழே அடிவாரத்துலேருந்து கடைசி இந்த ராக்காயம்மன் பாயிண்ட் வரலும் இந்த வீடியோ உங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.